கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் முதலாவது வசனம். நான் மனுஷ பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன். எனது அன்பு இறைமக்களே, பவுலடிகளார் 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் முழுவதுமாக அன்பை பற்றி மிக ஆழமாக தெளிவாக எழுதியிருக்கிற அதிகாரம் இது. இது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு அதிகாரமாக வசனங்களாக இருப்பது நமக்கு தெரியும். இந்த முதல் வசனம், நான் மனுஷர் பாஷையிலே பேசினாலும் தூதர் பாஷை பேசினாலும் அன்பு இல்லைன்னா ஒன்றும் கிடையாது. அப்படி சொல்லிட்டு வெண்கலம் போலவும் கைத்தாளம் போலவும் நீங்க அது இருக்க முடியும் அன்பு இல்லைன்னா. அப்போ இந்த வசனத்திலே எதை நாம் குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால், என்ன சிந்தனை என்று சொன்னால், நீ எவ்வளவுதான் தியாகம் பண்ணு, என்னதான் நீ நற்காரியங்களை செய்தாலும் அதில் அன்பு கலந்து செய்தால் அது பிரயோஜனப்படும். எவ்வளவுக்கு எவ்வளவு நீ தியாகம் செய்துட்டு அன்பு செலுத்தவில்லை என்றால் அந்த தியாகம் வீணாக மாறிவிடும். இதைதான் பவுல் அடிகளார் இங்கு தெளிவான இந்த வசனத்தின் மூலமாக அன்பை மையப்படுத்தி நமக்கு இந்த வசனத்தை வெளிப்படுத்துகிறார். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, அன்பு என்பது கிறிஸ்தவ வாழ்க்கையிலே அது பின்பற்றப்பட வேண்டிய ஒன்று. ஆழமான அன்பு, உண்மையான அன்பு, மேலோட்டமான அன்பு, நண்பர்கள் அன்பு, இப்படியெல்லாம் பல அன்புகள் பிரித்தாலும், ஆனால் அகப்பே என்ற, அதாவது தியாகம், தேக அன்பு, இது இயேசு கிறிஸ்து மட்டுமே அந்த அகப்பே என்ற அன்பை நமக்கு வெளிப்படுத்தினார். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, அன்பு என்பது உங்களுடைய வாழ்க்கையிலே, நம்முடைய வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே, தனிப்பட்ட வாழ்க்கையிலே, வெளியிடங்களிலே எங்கெல்லாம் நாம் செல்கின்றோமோ வருகின்றோமோ, இந்த அன்பு எப்படி நம்முடைய வாழ்க்கையிலிருந்து வெளிப்படுகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கின்ற ஒரு நேரம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.